Audio Jungle.
அஸ்ஸலாமு அலைக்கும். எனது பெயர் ஏ HATHIJA BEEVI. எனது அத்தாவின் பெயர் கே அசாருதீன். சரீஃப் தெரு, பொதக்குடி. எடுத்துக்கொண்ட தலைப்பே சுற்றுச்சூழல் பாதுகாப்பு. அவையோர் அனைவருக்கும் என் வணக்கம். சுழலும் பூமியை துடைப்போம், சுகமான வாழ்வை பெறுவோம். அனைவருக்கும் என் இதயம் கனிந்த இயற்கை வணக்கம். இயற்கை விரும்பினான். காலையில் எழுந்து கண் விழித்த எனக்கு பாட்டி சொன்ன பழைய நாட்கள் ஞாபகம் அடுக்கடுக்காய் வந்தது என் மனதில். ஆம், அன்று சுத்தமான பூமி, சுகாதாரமான வாழ்க்கை, குப்பையற்ற குளம், கொசுவற்ற தெருக்கள், தூய காற்றின் துள்ளல், நெளிந்தோடும் ஆற்றின் நெகிழ்ச்சி, விரிந்த கடலின் பெருந்தன்மை, பச்சை நிறங்கள் போர்த்திய வயல்கள், அடர்ந்த மரத்தை கொண்ட காடுகள், அதில் மகிழ்ந்தாடிய பறவை விலங்கினங்கள், இப்படி ஏகாந்த ராகம் பாடிக்கொண்டிருந்ததாம் பூமி. இது பாட்டி சொன்ன பழைய கதை. ஆனால் நாம் இன்று காணும் பூமி மனிதன் உதைத்து உதைத்து அசுத்தமடைந்த பந்து, காற்றில் கசடுகள், வீட்டில் குப்பைகள், தெருவில் சாக்கடைகள், அதில் நோய் பரப்பும் கொசுக்கள், கழிவு கலந்த நீர், சருகான காடுகள், இருபுறமும் நெகிழி பைகளால் எல்லை வகுத்த ஆறுகள், தொழிற்சாலை கழிவுகளால் தூய்மை இழந்த கடல்கள், பச்சை நிறம் மாறிய வயல்கள், குறுகி போன குளங்கள், இன்னும் எத்தனை எத்தனை கொடுமைகள். ஐயகோ என் செய்வேன் என பூமி தாய் பதறுகிறாள். தன் அழிவை கண்டல்ல, தன்னில் வாழும் மனித சமுதாயத்தின் அழிவை நினைத்துத்தான். காரணம் மனிதனின் பேராசை. வருங்காலத்தை மறந்து, தன் குழந்தைகளை மறந்து, பணம் என்னும் மூன்றெழுத்துக்காக இயற்கையை சீரழித்து வருகின்றான். இறைவன் தந்த இயற்கையை மனம் போன போக்கில் சிதைக்கின்றான். மரங்களை அழித்து நகரமயமாக்கல், இயற்கையை அழித்து எட்டு வழிச்சாலை, நெகிழியை உருவாக்கி நிலத்தடி நீரை தடுத்தல், வாகன புகையால் காற்றில் களங்கம், தொழிற்சாலை கழிவுகளால் நீர்நிலை மாசுபாடு, வேதிப்பொருள் சேர்க்கையால் நிலம் மாசுபாடு, ஆடம்பர பொருள் பயன்பாட்டால் ஓசோனில் ஓட்டை, கட்டுக்கடங்கா கட்டிட ஆசையால் நிலச்சரிவு, போர் தளவாடங்களால் நாடுகள் அழிவு. இப்படி பூமி தாய் பல பேரிடர்களை எதிர்கொள்கின்றார். மனதை உலுக்கும் சில பேரிடர்கள் இதோ. நேபாளத்தின் நிலநடுக்கம் ஒன்பதாயிரம் பேர் உயிரிழப்பு, குஜராத் பூகம்பம் இருபத்தி அஞ்சாயிரம் பேர் வீடு இழப்பு, மும்பை பெருவெள்ளம் ஐநூத்தி ஐம்பது பேர் மூழ்கினர், கலிபோர்னியா காட்டுத்தீ, ஐரோப்பியா வெப்ப அலைகள், கிரீன்லாந்து உருகி தீவு மூழ்குதல், எரிமலை வெடிப்பு போன்ற பேரிடர்கள் மனித சமுதாயத்தையும் பல் உயிர்களையும் கொத்து கொத்தாக அழித்து வருகிறது. இதை தடுக்க முடியுமா? முடியும், முடியும். மரம் வளர்ப்போம், மழை பெறுவோம், காற்றை வடிகட்டுவோம், கிழிந்த ஓசோனை தைப்போம், காட்டு வளம் பெருக்கி பல்லுயிர் காப்போம், பூமி தாயை புதுமையாக்குவோம். இதோ கலாமின் வரிகள். கிளி வளர்த்தேன் பறந்து விட்டது, அணில் வளர்த்தேன் ஓடிவிட்டது. மரம் வளர்த்தேன், எல்லாம் வந்தது. ஆம், நாம் சந்ததிகளுக்கு சேர்த்து வைக்கின்ற சொத்து எது தெரியுமா? நகையல்ல, புகையல்ல உலகம். அடுக்குமாடி வீடல்ல, அழகிய காடுகள். பணமல்ல, தூய்மையான நீர். புவியை காப்போம், மரம் வளர்ப்போம், மாசில்லா உலகம் படைப்போம், சுற்றுச்சூழல் காப்போம். நன்றி.
Audio Jungle. Audio Jungle.